நூறை 5 பங்கா பிரிச்சான். நூறை 5 பங்கா பிரிக்கிறான். பிரிக்கப்பட்ட 5 பங்கிலிருந்து ஒரு பங்குல அரிச படைக்கிறான், ஒரு பங்குல குர்சியை படைக்கிறான், ஒரு பங்குல லவ்ஹுல் மஹ்ஃபூதை படைக்கிறான், இன்னொரு பங்குல அரிசி சுமக்கக்கூடிய மலக்குகளை படைக்கிறான். நாலாச்சா? திரும்ப ஒரு பங்கு மிச்சமாயிருச்சா, மறுபடியும் அதை 5 பங்காக்குறான். இப்படியே 5 பங்கு 5 பங்கு 5 பங்கு 5 பங்கு. இது அந்த 5ங்கிற வார்த்தையும் எண்ணிக்கையும் தொடர்ச்சியாக எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம எத்தனை வேளை தொழுகிறோம்? 5 வேளை. இந்த 5ங்கிற எண்ணிக்கை எதிலிருந்து எடுக்கப்படுகிறதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, அல்லாஹ் முத முதல்ல அந்த நூறுக்கு பேர் வச்சான் பாருங்க முஹம்மதுன்னு. அந்த முஹம்மதுடைய மொத்த எழுத்தே 5 தான். இல்ல, எதுவாக இருந்தாலும் அது முஹம்மதை கொண்டு சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த 5ங்கிற வாக்கியத்தினுடைய எண்ணிக்கையை திருப்பி திருப்பி கொண்டு வந்துட்டே வரான். இப்ப இது நடந்து முடிந்து ஜீவராசிகள் உற்பத்தி செய்யப்பட்டு கடைசியாக இறைவனுடைய நோக்கம் முழுமையாக வெளிப்படுவதற்கு அவனுடைய லட்சியத்தை அவன் எய்துவதற்கு உரிய ஒரு படைப்பு என்று அவன் தேடிய போது, அதுக்கு முன்னால் இன்னொரு ஹதீஸையும் வந்துருச்சு எனக்கு, அதையும் சொல்லிடுறேன். இப்போ மனிதனை ஏன் படைத்தார் என்பதற்கு ஒரு ஹதீஸ் இருக்குங்க. இப்ப சில பேரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரை கேட்டாலே சிடு சிடு சிடுக்குவான். அவன் மூஞ்சியில வந்து யாரோ ஒண்ணு கடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அப்படித்தான் முகமே மாறி போயிடும். என்ன, ஏன்டா இப்படி போயிட்டான், என்ன வந்துச்சு இவனுக்கு, எதுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்ட உடனே இப்படி போறான் அப்படின்னு நம்ம யோசிச்சா நமக்கு பதிலே கிடைக்க மாட்டேங்குது. என்ன, எப்படி வந்து பெத்த தாயை வெறுக்கிறவன் இருக்கானா, பெத்த தகப்பனை வெறுக்கிறவன் இருக்கிறானா? நான் அப்படி இருக்கும்போது ரசூலுல்லாஹ் வெறுக்கிறதுங்கிறது எப்படிப்பா அப்படின்னாக்கா, இதுக்கு ஒரு ஹதீஸ் இருக்குங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா படைக்கிறான்னாக்கா மண்ணை கொண்டு தானே படைச்சான். மனுஷன் எதுல படைச்சான்? உங்களை கேட்கிறான். மண்ணை கொண்டு படைக்கிறான். ஹலக்கல் இன்சான மின் சல்சாலின் கல்ஃபக்காரி. குர்ஆன் தெளிவாக சொல்கிறது, சலசலத்த களிமண்ணில் இருந்து மனிதன் படைக்கப்பட்டான் சொல்றது. மண்ணு தான் ஆதம் என்று சொல்லப்படுகின்ற மனிதனுடைய தேகத்தினுடைய படைப்புக்குரிய அடித்தளம், அசல் பொருள்.
அந்த நூரை கிந்தீல் என்று சொல்லக்கூடிய ஒரு விளக்கில் மாடத்தில் அல்லாஹ் தஆலா தூக்கி வைக்கிறான். இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும். நேற்றிலிருந்து பேசிய உலமாக்கள் எல்லாருமே பொதுவாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை போல ஒரு மனிதர் இல்லை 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 சொன்னாங்க. நம்மளை போல எப்படி அவங்க இருப்பாங்க? நம்மளை போல அப்படின்னாக்கா நம்ம புதுசா பிறந்திருக்கோம். நல்லா கவனிங்க, நம்ம இந்த பூமியில வந்து புதுசா பிறந்திருக்கிறோம். பிறந்திருக்கிறோம்னா நமக்கு ஒரு ஆளுக்கு 50 வயசாகுது, ஒரு ஆளுக்கு 20 வயசாகுது, ஒரு ஆளுக்கு 70 வயசாகுது. ரசூலுல்லாஹ் இந்த பூமியில வந்து பிறக்கவே இல்லை, இந்த பூமிக்கு வருகை தந்தார்கள். वो रहमत आलम है, वो हर आलम के रहमत है। किसी आलम में रह जाते थे, फिर भी ये आलम उनको पसंद आया। ஒரு கவிஞர், உருது கவிஞர் சொல்கிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா உலகத்திற்கும் ரட்சகர். நீங்க நினைக்கிற மாதிரி மனித உலகத்திற்கு மட்டும் ரட்சகர் இல்லை, அவங்க எல்லா 18,000 உலகங்களையும் ரட்சிக்கின்ற ரட்சகராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க நினைச்சிருந்தா ஏதாவது ஒரு உலகத்துல இருந்திருக்கலாம். இருந்தும் இந்த மனிதர்களுடைய உலகம் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால மனித உலகத்தில் மனித தோற்றத்தில் வெளிப்பட்டார்கள். இன்னஹு ஃபில் லாஹிரி முஹம்மதுன் பஷருன். கொஞ்சம் கவனிக்கணும். இன்னஹு ஃபில் லாஹிரி முஹம்மதுன் பஷருன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்பார்வைக்கு மனிதனை போல் தென்பட்டார்கள். நல்ல கவனிங்க, ரசூலுல்லாஹ் வெளிப்பார்வைக்கு மனிதரை போல் தென்பட்டார்களே தவிர அசல் நிலையில் அவர்கள் மனிதராக இருந்தார்களா என்றால் யதார்த்தத்தில் வஃபில் ஹகீகத்தி அவர்களுடைய யதார்த்த நிலை எப்படி அமைந்திருந்தது என்று கேட்டால் ஹக்குன் முபீன், அவர்கள் தெளிவான ஹக்காகத்தான் இருந்தாங்க. அவங்க தெளிவான ஹக்கா இருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு அரபு கவிஞர் பேசுகிறார். ஒரு அரபு கவிஞர் ஒருவர் சொல்லிக் கொடுக்கிறார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி. தஜல்லா இலா ஹுதாக ஷக்ர் முஹம்மதி இதா மா தஜல்லல் ஹக் ஐன முஹம்மத். அல்லாஹ் தஆலா தன்னை அறி என்று ஆசைப்பட்ட போது அவன் வெளிப்படுவதற்கு உரிய ஒரு இடத்தை பார்க்கிறான். அவன் வெளிப்படுவதற்கு உரிய ஒரு இடத்தை அவன் தேடிய போது அது அவனுடைய நூறாக இருந்தது.
அவன் வெளிப்படுறதுக்குரிய ஒரு இடமாக அந்த நூறு இருந்தது. ஏன்னா அவனுக்குள் இருந்த எல்லா பண்புகளையும் வாங்கிக் கொள்ளக்கூடிய, உள்வாங்கக்கூடிய நிலை என்பது அந்த நூறுக்குள்ளதான் இருந்துச்சு. வேற எந்த ஒரு சிருஷ்டிக்குள்ளேயும் அந்த நிலை கிடையாது. பெடுங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்தீங்கன்னா கலீமுல்லான்னு பேரே வச்சிருக்கிறீங்க நீங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்தீங்கன்னா ரூஹுல்லான்னு பேரே வச்சிருக்கிறீங்க நீங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்தீங்கன்னா நஜியுல்லான்னு ஒரு பேரை வச்சு கொடுத்திருக்கிறீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட பண்புகளை மட்டும் அவர்கள் பக்கம் நீங்கள் திருப்பி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு சஹாபாக்கெல்லாம் உட்கார்ந்து சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நஜியுல்லாவா இருந்தாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சஃபியுல்லாவாக இருந்தாங்க, Ibraheem அலைஹிஸ்ஸலாம் ஹலீலுல்லாவா இருந்தாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் ரூஹுல்லாவா இருந்தாங்க. அப்படி பேசிக் கொண்டிருக்கின்ற போது மஸ்ஜிதுக்குள்ள முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டாங்க, ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க. வந்தவர்கள் அவர்கள் பேசிக் கொண்டதை காதில் வாங்கி கொண்டவர்களாக தன் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்க சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், நீங்க சொன்னது எல்லாமே வாஸ்தவம் தான். ஒருத்தர் ஹலீலா இருந்தாரு, ஒருத்தர் ஹபீப், ஒருத்தர் வந்து கலீமா இருந்தாரு, ஒருத்தர் நஜியா இருந்தாரு, ஒருத்தர் சஃபியா இருந்தாரு, ஒருத்தர் ரூஹா இருந்தாரு. ஆனா நான் எப்படி இருக்க உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். நான் அல்லாஹ்வுடைய சமீபத்துல, நான் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் எந்த நிலையில் இருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியுமா? நான் ஹபீபுல்லாவா இருக்கிறேன். ஹலீலுல்லாவுக்கு ஹபீபுல்லாவுக்கு என்னங்க வித்தியாசம்? ரெண்டுக்குமே நேசர்னு தாங்க அர்த்தம், ரெண்டுக்குமே நேசர்னு தான் அர்த்தம். ஆனா ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? ஹலீலுல்லா என்று சொன்னால் அல்லாஹ்வை நேசிக்கிறவர், ஹபீபுல்லா என்று சொன்னால் அல்லாஹ்வால் நேசிக்கப்படுகிறவர். இதுதான் வித்தியாசம். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நூறு இருக்கு பாருங்க, அது அல்லாஹ்வுடைய எல்லா பண்புகளையும் தனக்குள் வாங்கிக் கொள்ளக்கூடிய தகுதி உள்ளதாக அமைந்திருந்தது. பார்க்கிறான், பார்க்கிறாங்க. இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னாக்கா, அந்த நூறுடைய வெளிப்பாட்டினுடைய நிலையை பேசுகிற போது சூஃபியாக்கள் சொல்கிறார்கள், இது தஅய்யுன் அவ்வல், இறைவனுடைய முதல் பார்வை, அது நூறாக வெளிப்பட்ட பார்வை. அந்த நூறுக்குள்ள தன்னுடைய எல்லா பண்புகளும் தொகுப்பாக இருக்கின்ற ஒரு நிலையை அல்லாஹ் பார்த்துட்டான். இப்ப அதை தனித்தனியா பிரிக்கணும்ல, ஒட்டுமொத்தமா எல்லா பண்புகளும் இருந்தாலும் கூட ஒவ்வொரு பண்பையும் தனித்தனியாக பிரிச்சு பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் என்ன செய்யறான், அந்த நூறை கொண்டொண்டா அஞ்சஞ்சு பங்கா அஞ்சஞ்சு பங்கா அஞ்சஞ்சு பங்கா பிரிச்சு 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 வச்சுக்கிட்டே வரலாம். இதுலதான் பௌதீகம் உருவாக்கப்படுகிறது. கொஞ்சம் கவனிங்க. மண்ணு, தண்ணி, காத்து, நெருப்பு, ஆகாயம்.
இதுதான் ஹவா பஞ்சபூதங்கள் என்று சொல்லுவாங்க. இந்த பௌதீகம் இந்த 5 பொருள்களை உருவாக்கி அல்லாஹ் இந்த நூறை கூப்பிட்டான் திருப்பி. அது கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஹிந்தியனுடைய அந்த மாடத்தில் அல்லாஹுவை தஸ்பீ செய்து கொண்டே இருக்குது. சதா அதனுடைய வேலை என்னன்னா அல்லாஹ் தஸ்பீ செஞ்சுட்டே இருக்கிறது. அதனுடைய தேவை எப்போது ஏற்படுகிறதோ அதை அப்ப அல்லாஹ் கூப்பிடுறான். இப்ப அதனுடைய தேவை வந்துருச்சு, வந்த உடனே கூப்பிட்டான், நூறை இங்க வா, உன்னுடைய நூறிலிருந்து நான் ஒரு 5 பொருளை படைச்சிருக்கேன், வெளிப்படுத்தி இருக்கேன். ஒண்ணு தண்ணி, ஒண்ணு மண், ஒண்ணு காத்து, ஒண்ணு நெருப்பு, ஒண்ணு ஆகாயம். இந்த அஞ்சையும் போய் பாரு, கவனிக்கணும். சும்மா மனுஷன் வந்து அல்லாவுடைய ஹலீஃபா, அல்லாவுடைய ஹலீஃபா, அல்லாவுடைய ஹலீஃபான்னு விளையாட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஷேகுமார்களை வந்து அவங்க அவங்களுடைய ஹலீஃபான்னு சொன்னா இந்த ஹிலாஃபத்துண்டா என்னமோ விளையாட்டுத்தனமா நினைச்சுக்கிறாங்க. இல்ல, ஹாஜா பஹாவுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷேக் ஹாஜா குத்புத்தீன் பக்தியாரி காக்கி இமாம் டெல்லியில் அடக்கமாயிருக்காங்க. அவங்க பஹாவுல் ஹக்கை கூப்பிட்டு சொன்னாங்க, ஒரு நாள் உங்களுக்கு நான் ஹிலாஃபத்து தர்றேன், நீங்க மகரிபுக்கு பிறகு பேப்பரும் பேனாவும் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஹிலாஃபத்து நாம எழுதி கொடுக்குற வழக்கம் சிஷ்டியாவுடைய தரிகால இருக்கு. ஹிலாஃபத் தரேன்ன உடனே பஹாவுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டாங்க. நம்ம ஒரு ஹலீஃபா ஆயிட்டோம், நம்ம ஒரு ஷேக் ஆயிட்டோம், நமக்கு இனிமேல ஒரு 100 200 முரீது கிடைச்சிருவாங்க. இல்ல எப்படியும் எப்படி வயசு எப்படி ஓடிடுதுல இப்படி சிந்திக்கிறவங்களும் இருக்கான். பீர்கள்ல வந்து சரியான பேர் இருக்கான், பீரான பேரு இருக்காரு, பீரான பேர்ல ஹராம்தாதா பேரு இருக்கான். என்ன தேடி பிடிப்பதில் கவனம் தேவை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் இந்த இடத்தில் குறிப்பு தருவதற்கு விரும்புகின்றேன். ஒரு ஷேகு, நீங்கள் ஷேக் என்று பரீட்சித்து பார்த்துத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்திற்குரிய நிலைக்கு நீங்கள் போக வேண்டிய கட்டாயத்தை உங்களுடைய ரசூல் எங்களுடைய ஆகா மௌலா முஹம்மது.